கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட தடிக்காரங்கோணம் பகுதியில் வைத்து இன்று அதிமுக தோவாளை வடக்கு ஒன்றிய கழகச் செயலாளர் சுந்தர்நாத் ஏற்பாட்டில் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழகம் சார்பில் வீடு கட்ட அனுமதி கட்டண உயர்வு, மின்சார கட்டண உயர்வு மற்றும் இளைய சமுதாயத்தை சீரழிக்கும் கஞ்சா போதை நடமாட்டத்தை தமிழ்நாட்டில் தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டிக்கும் விதமாக கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினருமான தளவாய்சுந்தரம் தலைமையில் தெருமுனை கூட்ட பிரச்சாரம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் வாயிலாக மக்கள் நலனில் அக்கறை கொள்ளாமல் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் சரளமாக புரளும் தமிழ்நாட்டில் அதனை தடுக்க தவறியதோடு மட்டுமல்லாமல் மக்களின் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை ஏற்றி பாமர மக்களை அல்லல்படுத்தும் விடியா திமுக அரசை கண்டித்து மாவட்ட கழகச் செயலாளரும் எம்எல்ஏ வுமான தளவாய்சுந்தரம் கண்டன உரையாற்றினார். இதில் மாநில, மாவட்ட, ஒன்றிய கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நகரங்கள செயலாளர், மாவட்ட வர்த்தக அணி இணைச் செயலாளர் செயலாளர் அண்ணன் சந்திரன் அவர்கள்.
ஒன்றாவது பூத்து இங்கே இருந்து ஆரம்பிக்கின்றது. இங்கு இருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றாக தெரியும், நமது பகுதியினுடைய வளர்ச்சிக்கு அம்மா காலத்திலிருந்து சரி. சுந்தர்நாத் அவர்களே, எனக்கு முன்னாலே பேசியிருக்கின்ற மாநில வர்த்தக அணியினுடைய இணைச் செயலாளர் அருமை சகோதரர் ராஜன் அவர்களே, தெளிவாக அவருடைய நல்லாட்சியிலே நடந்த திட்டங்களை எல்லாம் பற்றி இங்கே இருக்கக்கூடிய கழகத்தினுடைய நிர்வாகிகள் பேசினார்கள். இங்கே தொழிற்சங்கத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் வைகுண்டமணி அவர்களே, எம்ஜிஆர் மன்றத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் ரஃபீக் அவர்களே, அருமை சகோதரர் ஜீவா அவர்களே, அருமை சகோதரர் கழகத்தின் சார்பாக வருகை தந்திருக்கின்ற பகுதியில் பம்பிங் மூலம் வழங்கப்பட்டு வருகின்ற நிலையில் இப்பகுதி பொதுமக்களுக்கு போதுமான குடிநீர் வழங்கப்படவில்லை என்பதை மிக வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இணைச்செயலாளர் எம்எல்ஏ நினைச்சா முடியாங்க, நூற்றுக்கு நூறு சதவீதம் இருக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் எஸ்டிமேட் போட்டு வைக்கிறார்கள். குறிப்பாக இதை இந்த அரசு வனத்துறையின் அனுமதி பெற்றுதான் செய்ய முடியும். அதே போல் அரசு மூலமாக புறநகர் பகுதியிலே அரசுக்கு சொந்தமான இடம் சுமார் தொண்ணூத்தி ஒன்பது ஏக்கர் கை கைப்பற்றப்பட்ட நிலையில் அந்த இடத்திலே இப்பகுதியிலே பொதுமக்கள் வாழ்வாதாரமின்றி அவருடைய முக்கிய தொழிலாளர் ரப்பர் தொழிலை செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு இங்கே வீடு இல்லாமல் வனத்துறை மூலமாக பல நெருக்கடிகள் இருக்கிறது. அந்த இடத்தை அவர்களுக்கு அரசு மூலமாக வழங்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கிறேன். அதேபோல் இங்கு இருக்கக்கூடிய நேதாஜி நகர் பகுதியிலே குடியேறி வருகின்ற நாற்பத்தஞ்சு குடும்பங்களுக்கு அப்புறப்படுத்துவதற்காக மாவட்ட நிர்வாகம் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்களுக்கு உரிய இடத்தை வழங்கி அதை அப்புறப்படுத்தினால் இந்த அரசு அந்த மக்களுக்கு எதை செய்ய வேண்டும் அதை செய்வதாக நாம் கருதி கொள்ளலாம். ஆயிரம் ரூபாய் பற்றி பேசினார்கள். ஆயிரம் ரூபாய் பற்றி நான் குறை கூறவில்லை. ஆயிரம் ரூபாய் கொடுத்துவிட்டு கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு வரியை போட்டு விட்டுறார்கள். இந்த அரசு பொறுப்பேற்று மூன்று தடவை மின்சாரத்தை உயர்த்தி விட்டார்கள். மூன்று முறை மின்சாரத்தை உயர்த்தி விட்டார்கள். சொத்து வரி அதிகமாகிவிட்டது. பட்டாவை மாற்ற வேண்டும் என்றால் எப்படி பதிவுத்துறையிலே முறைகேடு தமிழ்நாட்டிலே, குறிப்பாக கன்னியாகுமரி நகரத்திலே நடக்கிறதோ, இன்றைய சூழலிலே பட்டாவை மாற்ற வேண்டும் என்றால் அதற்கும் சீனியாரிட்டி பிக்ஸ் பண்ணிவிட்டார்கள். இரவோடு இரவாக பத்திரிகை பதிவு பத்திர பதிவுத்துறையிலே நமது தமிழ்நாட்டில் மட்டும்தான் பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தோவாளையிலே இருக்கக்கூடிய பத்திரப்பதிவுத்துறையிலே கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபாய் லஞ்சம் ஊழல் நடந்ததாக தகவல். ஆக இந்த சூழ்நிலையிலே தான் இங்கே அருகிலே இருக்கக்கூடிய சாலைகள் சரியில்லை என்று சொன்னார்கள். ஜாயம்மா அவர்கள் இந்த பகுதியிலே ஒன்றிய கவுன்சிலராக தேர்ந்தெடுத்து இந்த மீன் சந்தையை பற்றி பேசினார்கள், சந்தைக்கு கூரை போட்டதை பற்றி பேசினார்கள். தினந்தோறும் போராடி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். நீங்கள் போராடும் காலம் இன்னும் ஓரிரு காலம் தான் இருக்கிறது. அதற்கு பிறகு நீங்கள் சுதந்திரம் பெற்றுவிட.